Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். அப்பிரியமானவர்களே, நீங்கள் மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். துக்க முகத்தோடு அல்ல, இதோ வேதனையோடு கூட அல்ல, விடுதலையோடு கூட மனரம்யத்தோடு மகிழ்ச்சியாய் கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். உங்கள் கவலைகளை மறந்து உங்கள் கவலைகளையும் கஷ்டங்களையும் கர்த்தரிடத்தில் வைத்து விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்கிறவர். எனவே உங்கள் துக்கங்களை எல்லாம் விட்டுவிட்டு கர்த்தரை மகிழ்ச்சியோடு ஆராதிங்கள். உங்கள் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்கள் பொக்கிஷம் அங்கே இருக்கிறதோ அங்கே உங்களுக்கு இருதயம் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே நம்முடைய பொக்கிஷம், நம்முடைய தேவையெல்லாம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. எனவே அவர் சகலத்தையும் பார்த்து கொள்ளுவார். எனவே நாம் எதற்கும் கலங்காதபடி மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். ஆனந்தத்தோடு அவர் சன்னதிக்கு வாருங்கள், அவருடைய சபைக்கு வாருங்கள். இதோ துக்கத்தோடு அல்ல, இதோ வேதனையோடு கூட அல்ல, நீங்கள் ஆனந்தத்தோடு கூட வாருங்கள். சகலத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிப்பார். உன் தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறவராயிருக்கிறார். அதை நீ தூக்கி சுமக்காதபடிக்கு நீ கர்த்தரிடத்துல விட்டு அவர் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாலியாய் மகிழ்ச்சியாக கர்த்தரை ஆராதிங்க. அவர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிப்பார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அவர் உன் கூட இருந்து நீ நினைக்காததையும் எட்டாதையும் கர்த்தர் பெரிய காரியங்கள் உன் வாழ்க்கையில் செய்ய வல்லவராயிருக்கிறார். இதோ இந்த வருடத்தோடு உங்கள் துக்கம் உங்கள் முடிந்து போனது. இதோ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் புதிய ஆண்டில் பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.